மதசார்பின்மையை வலியுறுத்தக்கூடிய எதிர்க்கட்சிகள் மதத்துக்கு ஒரு சட்டம் வேண்டும் என்று ஏன் சொல்லுகிறார்கள்? இந்தியா முழுக்க ஒரு பொது கிரிமினல் சட்டம் இருக்கலாம் என்று சொன்னால் இந்தியா முழுக்க ஏன் பொது சிவில் சட்டம் இருக்கக்கூடாது? அவர்களை பொறுத்தவரை மதசார்பின்மை என்பது இந்துக்களை எதிர்ப்பது, முஸ்லிம்களை சார்ந்திருப்பது. ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்தலாம் என்று நினைத்தால் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து தான் இது சாத்தியம். கூடிய மோடி அவர்கள் சொல்லி இருக்கிறார், பெண்களுக்கு எதிரான கொடூரமான குற்றம் இழைப்பவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கலாம். இப்போ பல பேர் கேட்கலாம், சார் இப்ப நீங்க என்ன சார் சொல்றீங்க, நீங்க எதை ஆதரிக்கிறீங்க? நான் வந்து பங்களாதேஷ்க்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, தலைவலி இந்தியாவுக்கு. இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் இந்தியாவில எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அகதியா பாகிஸ்தானுக்கோ பங்களாதேஷ்க்கோ தஞ்சம் போய் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
பொது சிவில் சட்டம் வரவேண்டியது அவசியம் என்கிறாரே பிரதமர் மோடி.
வணக்கம் நண்பர்களே. நேற்று நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பிரதமர் மோடி செங்கோட்டையில் கொடியேற்றி தன்னுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின உரையை நிகழ்த்தினார். இது பிரதமர் மோடி நிகழ்த்துகிற, அதாவது தொடர்ச்சியாக நிகழ்த்துகிற பதினோராவது சுதந்திர தின உரையாகும். அவர் இதுவரைக்கும் ஆற்றி இருக்கக்கூடிய உரைகளிலேயே மிக நீண்ட உரை இதுதான். நைன்டி எயிட் மினிட்ஸ் பேசியிருக்கிறார். இந்த உரையில அவர் சில முக்கியமான விஷயங்களை தொட்டு காட்டியிருக்கிறார். அதுல ஒண்ணுதான் யூனிஃபார்ம் சிவில் கோட், அதாவது பொது சிவில் சட்டம். இந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டியது அவசியம் என்று மோடி கூறியிருக்கிறார். மோடி முதல்ல தன்னுடைய ஸ்பீச்சில் பொது சிவில் சட்டம் பற்றி என்ன சொன்னார்ங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்முடைய இன்டர்பிரிட்டேஷனுக்கு வருவோம். மோடி சொல்லுகிறார், பொது சிவில் சட்டத்தின் அவசியம் குறித்து உச்ச நீதிமன்றம் நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறது. இது தொடர்பாக உச்ச நீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறது. தற்போது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு அரசமைப்பு சாசன தினத்தை நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த நேரத்தில் பொது சிவில் சட்டம் என்கிற லட்சிய கனவை நிறைவேற்றுவது மிக மிக அவசியம். இது தொடர்பாக விரிவாக விவாதிக்கப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் தங்கள் கருத்தை பதிவு செய்ய வேண்டும். இன்றைய நவீன உலகில் மதம் அடிப்படையிலான சட்டங்கள் தேவையற்றது. மதசார்பற்ற சிவில் சட்டங்களே நாட்டுக்கு தேவை. இந்த இலக்கை அடைய நாம் இந்த இலக்கை நோக்கி முன்னேறி செல்ல வேண்டும் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.
सुप्रीम कोर्ट ने बार बार यूनिफॉर्म सिविल कोड को लेकर जो चर्चा की है, एक प्रकार का कम्युनल सिविल कोड है, भेदभाव करने वाला सिविल कोड है। अब हमें सेक्युलर सिविल कोड की तरफ जाना होगा।
இதுல மூணு விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். ஒன்னு, இந்திய அரசமைப்பு சட்டம், அது சார்ந்தது. ரெண்டாவது, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே இதை பலமுறை வலியுறுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம். மூன்றாவது, மதசார்பற்ற சட்டங்களுக்கான தேவை பற்றியது. இந்த மூணையுமே இந்த இந்த கோணத்திலேயே நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் என்கிற பொது சிவில் சட்டம் ஆர் எஸ் எஸ் கண்டுபிடிப்போ, மோடியின் கண்டுபிடிப்போ, பாரதிய ஜனதா கட்சியின் கண்டுபிடிப்போ அல்ல. அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசமைப்பு சட்டத்தின் நாற்பத்தி நாலாவது ஆர்டிகிள், அதாவது நாற்பத்தி நான்காவது சட்டப்பிரிவு ரொம்ப தெளிவாக யூனிஃபார்ம் சிவில் கோட் தேவை என்று கூறுகிறது. அந்த சட்டப்பிரிவு என்ன கூறுகிறது அதை அப்படியே எக்ஸாக்டா சொல்றேன். The state shall endeavour to secure for the citizens a uniform civil code throughout the territory of India. அதாவது இந்திய நிலப்பரப்பு முழுவதும் இந்திய மக்களுக்கான யூனிஃபார்ம் சிவில் கோட், அதாவது பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். அதற்காக இந்திய அரசு முயற்சி செய்ய வேண்டும். The state shall endeavour அப்படின்னு சொல்லுகிறது. சோ பொது சிவில் சட்டம் கொண்டு வரணுங்கிறத இந்தியன் கான்ஸ்டிடியூஷனே வலியுறுத்தி இருக்கிறார், அம்பேத்கரே வலியுறுத்தி இருக்கிறார். சோ ஏற்கனவே இந்திய அரசமைப்பு சட்டம் சொன்னதை மோடி நிறைவேற்ற வேண்டும் என்று கூறுகிறார், அவ்வளவுதான். மோடி எதையும் திணிக்கல. ஏற்கனவே இந்திய அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயத்தை மோடி நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இதுல வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், பொது சிவில் சட்டம்னா என்ன? பொது சிவில் சட்டம் என்பது திருமணம், திருமண வயது, திருமண பதிவு, திருமண முறிவு, விவாகரத்து, ஜீவனாம்சம், வாரிசு, தத்தெடுத்தல், சொத்துரிமை, இது போன்ற எல்லா சமயத்தினருக்கும் பொதுவான விஷயங்களில் அந்த விஷயங்களில் மட்டும் பொதுவான வரையறையை உருவாக்குவது, இதுதான் பொது சிவில் சட்டம். இப்ப இந்தியர்கள் அனைவருக்கும் பொது கிரிமினல் சட்டம் இருக்கிற போது பொது சிவில் சட்டம் ஏன் இருக்கக்கூடாது? இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்ப நடைமுறையில என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். நடைமுறையில அந்தந்த மதத்தினருக்குன்னு தனித்தனி சட்டங்கள் இருக்கு. இப்போ உதாரணமா ஹிந்து திருமண சட்டத்தின்படி பெண்களுடைய திருமண வயது பதினெட்டு, ஆண்களுக்கான திருமண வயது இருபத்தி ஒண்ணு. அதே நேரம் முஸ்லிம் தனிநபர் வாரிய சட்டப்படி பதினைந்து வயது முடிந்திருந்தாலே திருமணம் செய்து விடலாம். சோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இந்து பெண் பதினெட்டு வயதிலும் ஒரு இஸ்லாமிய பெண் பதினைந்து வயதிலும் மணமுடிக்கலாம் என்று இருப்பது எவ்வளவு பெரிய பாகுபாடு. இப்ப பதினஞ்சு வயசுலயே ஒரு பெண்ணுக்கு திருமணமாகிவிட்டால் அவருடைய படிப்பு, வேலை வாய்ப்பு, முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே அடிபட்டு விடும். அப்போ இந்த பாகுபாடுகளை களைந்து இந்தியர்கள் அனைவருக்கும் ஒரே விதமான திருமண வயதை அமல்படுத்துவது சிவில் சட்டத்தின் அடிப்படை குறிக்கோள். இந்த சட்டத்தில் அந்தந்த சமயத்தின் சடங்குகள் பற்றி எதுவும் இருக்காது, அவற்றை கட்டுப்படுத்துவதும் கிடையாது. இந்து சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு ஜாதியினரும் அவரவர் முறைப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும். முஸ்லிம்களும் அவரவர்களுக்கு உரிய சடங்குகளோடு திருமணம் செய்து கொள்ளலாம், அதற்கு எந்த தடையும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சமய ரீதியான சடங்குகளுக்கும் இந்த சட்டத்துக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. இந்த சட்டம் என்பது அனைத்து சமயத்தினருக்கும் பொதுவான விஷயங்கள் இருக்குல்ல, அதுல சில வரையறைகளை உருவாக்குகிறது. ஆனால் இந்த பொது சிவில் சட்டத்தை அம்பேத்கரின் அடிப்படைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களே எதிர்க்கிறார்கள். ஆக்சுவலா சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும்னு சொன்னதே அம்பேத்கர். அதைத்தான் இந்திய அரசியல் சட்டத்துல அவர் வலியுறுத்தி விட்டு போயிருக்கிறார். அந்த ஆப்ளிகேஷன் ரொம்ப காலமா நிறைவேற்றப்படாமலேயே இருந்து கொண்டிருக்கிறது. இதுல என்ன முரண்பாடு அப்படின்னா, எதிர்கட்சியினர் பொது சிவில் சட்டம் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுகிறார். இது என்ன அடிப்படையில சொல்றாங்கன்னு புரியல. பிஜேபியை எதிர்க்கிற போது பிஜேபியை மதவாதிகள் என்று சொல்லுகிறார். தங்களை வந்து ஒரு பியூர் செக்குலரிஸ்டாக, மதசார்பற்றவர்களாக காட்டிக் கொள்ளுகிறார். அதே நேரம் பொது சிவில் சட்டம் என்று வருகிற போது ஒவ்வொரு மதத்துக்கும் தனி சட்டங்கள் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். அந்த இடத்துல ஒரு மதசார்பற்ற பொது சிவில் சட்டம் வரக்கூடாது என்று இவர்கள் சொல்லுகிறார். ஆனால் இவர்களால் மதவாதிகள் என்று வர்ணிக்கப்படுகிற பிஜேபி, மோடி மதசார்பற்ற பொது சிவில் சட்டம் தேவை என்று சொல்லுகிறார். என்னுடைய கேள்வி என்னன்னா, மதசார்பின்மையை வலியுறுத்தக்கூடிய எதிர்கட்சிகள் மதத்துக்கு ஒரு சட்டம் வேண்டும் என்று ஏன் சொல்லுகிறார்கள்? இந்தியா முழுக்க ஒரு பொது கிரிமினல் சட்டம் இருக்கலாம் என்று சொன்னால் இந்தியா முழுக்க ஏன் பொது சிவில் சட்டம் இருக்கக்கூடாது? அப்படின்னா எதிர்கட்சிகளுடைய உள்நோக்கம் இல்லாட்டி அவர்களுடைய முரண்பாடுகள் நமக்கு தெரிவிக்கிற செய்தி என்ன? அவர்கள்ட்ட உண்மையிலேயே ஒரு செக்குலர் பார்வை கிடையாது. அவர்களிடம் மதசார்பற்ற தன்மை அறவே கிடையாது. அவர்களை பொறுத்தவரை மதசார்பின்மை என்பது இந்துக்களை எதிர்ப்பது, முஸ்லிம்களை சார்ந்திருப்பது. நீங்க முஸ்லிம்களுக்கு சாய்வாக சிந்தித்தால் அது மதசார்பற்றதாகிவிடும். அதே நேரத்துல இந்துக்கள் சார்பாக சிந்தித்து விட்டால் வகுப்புவாதம் ஆகிவிடும், அது மதவாதம் ஆகிவிடும். சோ இவங்களுடைய மதசார்பின்மை என்பது ப்ரோ முஸ்லிம் டெண்டன்சி, அதுதான் அதுதான் அவர்களுடைய மதசார்பின்மை. எனவே இந்த பொது சிவில் சட்ட விவகாரத்தில் எதிர்கட்சியினர் கொஞ்சம் கொஞ்சமாக அம்பலமாகி வருகின்றனர். அவர்களுடைய போலி செக்யூலரிசம், போலி மதசார்பின்மை கிழித்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அவங்க டோட்டலா எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காங்க. அதை எக்ஸ்போஸ் பண்ணுகிற வேலையை தான் நேற்றைக்கு சுதந்திர தினத்தன்னைக்கு மோடியும் பார்த்திருக்கிறார். அதுவும் பகிரங்கமா அறைகூவல் விடுத்திருக்கிறார் பொது சிவில் சட்டத்தின் தேவை பற்றி. இப்ப எதிர்கட்சிகள் என்ன சொல்ல போறாங்க, என்ன ரியாக்ட் பண்றாங்கிறத நம்ம பார்க்கணும்.
மீண்டும் ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி பேசியிருக்கிறாரே பிரதமர் மோடி.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதையும் மோடி தன்னுடைய உரையில் குறிப்பிட்டிருக்கிறார். முதல்ல மோடி என்ன பேசினார்ங்கிறத பார்க்கலாம். மக்களவை சட்டப்பேரவைகளுக்கு பல்வேறு காலங்களில் தேர்தல் நடத்தப்படுகிறது. ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு பகுதியில் தேர்தல் நடைபெறுகிறது. அப்போது தேர்தல் நடத்தை விதிகளால் அரசு திட்ட பணிகளுக்கு தடை விதிக்கப்படுகிறது. இதன் காரணமாக நாட்டின் வளர்ச்சி அவ்வப்போது தடைப்படுகிறது. எனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்த செங்கோட்டையில் இருந்து அழைப்பு விடுத்தேன். இது தொடர்பாக அனைத்து கட்சிகளும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தன. இது தொடர்பாக அமைக்கப்பட்டிருக்கிற ஆணையம் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்த பரிந்துரை செய்திருக்கிறது. இந்த கனவு திட்டத்தை நனவாக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இவ்விதமாக மோடி பேசியிருக்கிறார்.
एक कमेटी ने बहुत बढ़िया अपना रिपोर्ट तैयार किया है।
वन नेशन वन इलेक्शन के लिए भारत के संसाधनों का सर्वाधिक उपयोग जन सामान्य के लिए हो, उसके लिए वन नेशन वन इलेक्शन के सपने को साकार करने के लिए हमें आगे आना चाहिए।
ஆக்சுவலா மோடி அவர்கள் பிரதமரானதுக்கு அப்புறம்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் சூடு பிடித்தது. அடிப்படை சிந்தனை என்ன அப்படின்னா, இந்தியா மாதிரியான தேசத்துல ஏதோ ஒரு இடத்துல எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. எல்லா விஷயமுமே எலெக்ஷன் ஓரியன்டாகவே போய் கொண்டிருக்கிறது. ஒரு மக்களுக்கு நன்மை செய்யறது கூட எலெக்ஷனை மனசுல வச்சுதான் செய்யக்கூடியதா இருக்கு. எலெக்ஷன் வர்ற மாதிரி இருந்தால் உடனே பல நன்மைகள் கிடைக்கின்றன. இப்போதைக்கு அங்க எலெக்ஷன் இல்லைன்னா அங்க எந்த டெவலப்மெண்ட் ஒர்க்கும் இருக்காது. எல்லாமே எலெக்ஷன் ஓரியன்ட். அப்துல் கலாம் சொல்லுவார், தேர்தல் காலத்துல மட்டும் அரசியல் பண்ணுங்க, தேர்தல் முடிச்சிருச்சா நீங்க டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், வளர்ச்சி அரசியல் நோக்கி போயிடணும். திரும்ப அந்த ரெகுலர் அரசியல், ரெகுலர் தேர்தல் அரசியல் நோக்கி நீங்க போகக்கூடாது அப்படின்னு அறிவுரை சொல்லுவார். சோ இந்தியா மாதிரியான தேசத்துல எங்க பார்த்தாலும் எப்போது ஏதோ ஒரு இடத்துல எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. சரி, எலெக்ஷன் நடக்குதுல்ல, நடந்தது என்ன ஆகுது? அங்க நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துருது. அப்படின்னா நீங்க அந்த எந்த இடத்துல எலெக்ஷன் நடக்குதோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய மாநில அரசு எந்த கொள்கை முடிவும் எடுக்க முடியாது, புதியதாக எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசம் அதுலயே முடங்கி போய் விடுகிறது. ஸோ மாநில வளர்ச்சி ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு தடைப்படுகிறது. இது ஒரு இடத்துல இல்லை, ஒரு மாநிலத்தை முடிஞ்சுன்னா அடுத்தாப்புல இன்னொரு மாநிலத்துல எங்கேயோ ஒரு இடத்துல எலெக்ஷன் இருக்கு அங்க. அப்படின்னா இந்த தடைப்படுகிற வளர்ச்சி அதனால ஏற்படக்கூடிய இழப்பை மட்டும் நீங்க மொத்தமா கூட்டினா அதுவே ரொம்ப ஹியூஜா இருக்கும். அப்ப இதுக்கெல்லாம் ஒரு பதில் இருக்கணும்ல. இன்னொன்னு, ஆரம்பத்துல தொடக்க காலத்துல கிட்டத்தட்ட ஒரே நாடு ஒரே தேர்தலாகத்தான் நடந்தது. சிக்ஸ்டீஸ் வரைக்குமே சட்டப்பேரவை தேர்தலும் எல்லா மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தலும் அதே போல நாடாளுமன்ற தேர்தல் மக்களவை தேர்தலும் ஒரே டயத்துல தான் நடந்தன. இது எங்க தடம் மாறிச்சு அப்படின்னா, அன்றைக்கு இருந்த மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசு சில மாநில அரசுகளை கலைத்தது. கலைச்சிட்டு அப்புறம் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள எலெக்ஷன் நடத்தணும், அப்ப தனி தேதியில அதை நடத்துவாங்க. அது நடத்தி அது முடிஞ்சு அங்க ஒரு மாநில அரசு வரும். அது என்னைக்கு பதவியேற்ற அதுல இருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு அது இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வர்றப்போ ஒரே டயத்துல அது வரைக்கும் நடந்து கொண்டு இருந்த மாநில தேர்தலும் மக்களவை தேர்தலும் தடம் மாறி வெவ்வேறு தேதிகள்ல நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானது. இப்படித்தான் தடம் மாறியது. இப்ப திரும்ப அந்த தடத்துக்கு கொண்டு வந்து வைக்க வேண்டும் அப்படின்னு மோடி விரும்புகிறார். ஆக்சுவலா அவர் ஆட்சிக்கு வந்ததுமே முதல்ல அதை கான்சென்ட்ரேட் பண்ணினார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல காங்கிரஸ் எம்பியாக இருந்த சுதர்சன நாச்சியப்பன் அவர்கள் தலைமையில நாடாளுமன்ற குழு, ஸ்டாண்டிங் கமிட்டி நிலைக்குழு அமைக்கப்பட்டது. அப்போ அதுக்கு பேரு வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கிடையாது, சைமல்டேனியஸ் போல், ஒரே நேரத்துல எல்லா தேர்தலும் நடத்துவோம். அது பற்றி கருத்துக்களை வாங்கி தொகுத்து தன்னுடைய பரிந்துரைகளை தருமாறு சுதர்சன் நாச்சியப்பன் கேட்டுக்கொள்ளப்பட்டார். அவர் தலைமையில நிறைய எம்பிக்கள் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டது. அதுல சுதர்சன நாச்சியப்பன் ரொம்ப ஒரு அறிவுபூர்வமான சில தீர்வுகளை அவர் கொடுத்திருந்தார். இது சம்பந்தமா, அதாவது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சம்பந்தமா சுதர்சன் நாச்சியப்பனுடைய நான் பல தொலைக்காட்சி விவாதங்கள்ல பங்கெடுத்திருக்கிறேன், அவர்கிட்ட நேர்லையும் பேசியிருக்கிறேன். அவர் வந்து என்ன ஒரு தீர்வு சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவது ஒரே நாள்ல அனைத்து சட்டப்பேரவைகள் அதே போல மக்களவைக்கு தேர்தல் நடத்துவது சாத்தியமல்ல. சோ ஒரு தடவை நடத்தியாச்சுன்னா அடுத்த அஞ்சு வருஷம் அப்படிங்கிறது இந்தியாவில சாத்தியமல்ல. ஆனால் அஞ்சு வருஷத்துக்குள்ள ரெண்டு தடவை ரெண்டு பிளாக்கா பிரிக்கலாம், ரெண்டு தடவை தேர்தல் நடத்தலாம். இப்ப என்ன நடந்திருக்கா, வருஷம் முழுக்க எங்கேயோ ஒரு இடத்துல தேர்தல் நடக்கல, அதெல்லாம் தவிர்த்துட்டு ரெண்டு தடவை தேர்தல் நடத்தலாம். ஒரே ஸ்ட்ரோக்ல தேர்தல் அப்படிங்கிறதுக்குள்ள ரெண்டு ஸ்ட்ரோக்ல தேர்தல் நடத்தலாம் அப்படின்னு சுதர்சன் நாச்சியப்பன் கூறியிருந்தார். அது எதை வச்சு அப்படி சொல்லியிருந்தார் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணம், இந்த உதாரணத்தோட சொன்னா தான் புரியும், அதுக்காக சொல்றேன். இப்போ தமிழக சட்டப்பேரவையினுடைய பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடிவடைகிறது. இப்ப நாளைக்கே இந்தியா முழுக்க இந்த சட்டத்தை அமல்படுத்துறாங்கன்னு வச்சு, அப்போ எல்லா மாநில சட்டப்பேரவைக்கும் மக்களவைக்கும் ஒரே நேரத்துல தேர்தல் நடத்தியாகும். இப்ப அது என்ன ஆகும்? இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவு அப்ளை பண்ணி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதவியேற்ற ஒரு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பதவி காலத்தை முடித்துக் கொள்ள வேண்டியிருக்கும். இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு அவங்களுக்கு. இப்ப இதை இந்த மாநில அரசு ஏற்றுக்கொள்ளுமா? எப்படி ஏத்துப்பாங்க? எந்த மாநில அரசும் இதை ஏற்க முடியாது இல்ல. சோ அப்படின்னா இதை எப்படி நம்ம கொண்டு வர்றது? இதுக்குதான் சுதர்சன் நாச்சியப்பன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரெண்டு டெட்லைனை பிக்ஸ் பண்ணுவோம். ஒண்ணு, மக்களவையுடைய பதவிக்காலம் முடிகிற அந்த காலகட்டத்தை ஒட்டி பதவி முடியக்கூடிய சட்டப்பேரவைகளுக்கு சேர்த்து ஒரு தேர்தல் நடத்திடுறது, இது ஒண்ணு. இன்னொன்னு, அந்த டயத்துல அந்த தேதியில முடியாத மத்த சட்டப்பேரவைகள் அத்தனைக்கு சேர்த்து இன்னொரு டேட்ல அவங்களுக்கு சாதகமான ஒரு டேட்ல, அதாவது அவங்க பதவிக்காலம் முடியறதுக்கு ஆறு மாசம் மூணு மாசத்துக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ ஒரு தேர்தல் நடத்துறது. இப்படி ஒரு ரெண்டு டேட்டை செட் பண்ணி ரெண்டு தேர்தல்ல முடிக்கிறது. இப்படி முடிச்சுட்டு நீங்க நடைமுறைப்படுத்திட்டீங்கன்னா அப்புறம் எல்லா கட்டங்களையும் இதே போல தேர்தல் நடத்திட்டு போயிடும். ஸோ இப்போ வருஷம் முழுக்க தேர்தல் நடந்துகிட்டே இருக்கிறதுக்கு பதிலா ஐந்து ஆண்டுகளுக்கு இரண்டு முறை மட்டுமே தேர்தல் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரலாம்னு சொல்லி சுதர்சன நாச்சியப்பன் கூறியிருக்கிறார். இதற்கிடையில முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில இது குறித்து ஆலோசிக்கிறதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அதுவும் தன் பரிந்துரையை வழங்கி இருக்கிறது. அந்த பரிந்துரையில நிறைய கேள்விகளுக்கு பதில் இருக்கும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதுல நிறைய கேள்விகள் இருக்கு. இப்போ ஒரே டயத்துல எலெக்ஷன் நடத்திடுறீங்க, நடத்தினதுக்கு அப்புறம் திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தால மாநில அரசு கலைக்கப்பட்டுருது. அப்போ அந்த மாநில அரசுக்கு எப்ப தேர்தல் நடத்துவீங்க? திரும்ப எப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து தேர்தல் நடத்துவீங்களோ அப்பத்தான் நடத்துவீங்களா? இல்லாட்டி அந்த மாநில அரசுக்கு அடுத்த ஆறு மாசத்துலயே வழக்கம் போல நடத்துவீங்களா? சரி, அடுத்த ஆறு மாசத்துல வழக்கம் போல நடத்துனீங்க அப்படின்னா திரும்ப எல்லாத்துக்கும் சேர்த்து தேர்தல் நடத்துறப்போ அந்த மாநில அரசினுடைய அந்த கட் ஆஃப் என்ன ஆகும்? இப்போ அது தேர்தல் முடிஞ்சு எலெக்ட் ஆகி வந்திருக்கு, வந்த ஒரு வருஷத்துலேயே திரும்ப பொது தேர்தலோட சங்கம் ஆயிருமா? இன்னொரு தடவை அந்த மாநிலத்துக்கு தேர்தல் நடக்குமா? சரி, இன்னொன்னு சைமல்டேனியஸ் போல் அப்படிங்கிறோம், ஒரே நாடு ஒரே தேர்தல். இந்த தேர்தலில் உள்ளடங்கிய தேர்தல்கள் எவை எவை? இப்ப மக்களவை தேர்தல் இருக்கு, சட்டப்பேரவை தேர்தல், இதை தாண்டி உள்ளாட்சி அமைப்பு தேர்தல்களும் இதுல அடங்குமா? இது பஞ்சாயத்து தேர்தல் வரைக்கும் வருமா? இல்லாட்டி இது மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகளோடய முடிஞ்சிருமா? அவ்வளவுதானா? இப்ப மாநகராட்சி தேர்தல் இதுக்குள்ள வருமா வராதா? இப்ப மாநகராட்சியிலும் சரி பஞ்சாயத்துலயும் சரி திரும்ப ரீ எலெக்ஷன் அப்படின்னு வச்சால் அது எப்படி வரும்? இடைத்தேர்தல் வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வது? நிறைய சிக்கல் இருக்கு இதுல, வந்து ஒரு நிறைய இடியாப்ப சிக்கல் இருக்கு. ரொம்ப மேம்போக்கா பார்த்தா ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி தெரியும், இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இப்ப இது எல்லாத்துக்கும் பல வழிமுறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கணும். இதுக்கேற்றபடியாக பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட்ல பல சட்ட திருத்தங்களை கொண்டு வரணும். இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கும் சில சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கும். இது தவிர்த்து லாஜிஸ்டிக்ஸ்ல ஏகப்பட்ட விஷயங்கள் தேவைப்படும். இப்ப வந்து ஒரே நேரத்துல நாடு முழுக்க எலெக்ஷன் வச்சுப்போம், ஒரே நாடு ஒரே தேர்தல் அமலுக்கு வந்துருது. வந்தா ஒவ்வொரு போலிங் பூத்லயும் மக்களவை தேர்தலுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு இவிஎம் இருக்கும், சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு இவிஎம் இருக்கும். இது தவிர்த்து உள்ளாட்சி தேர்தலும் அதுக்குள்ள வந்துருதுன்னு வைங்க, உள்ளாட்சி தேர்தலுக்கான இவிஎம் வேற இருக்கும். சோ ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் மூணு இல்லாட்டி நாலு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் இருக்கும். அப்படின்னா இப்ப இருக்கிற மாதிரி இன்னும் எத்தனை மடங்கு இவிஎம் தேவைப்படும், அத்தனை கொள்முதல் செய்யணும் எலெக்ஷன் கமிஷன். இதே போல இன்னும் எவ்வளவு எத்தனை மடங்கு ஸ்டாஃப் தேவைப்படுவாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாதுகாப்பு பணியில எவ்வளவு பேர் ஈடுபடுத்தப்பட வேண்டியிருக்கும், அப்படின்னா இதுக்கான செலவுகள் எவ்வளவு? பட் இதெல்லாம் வந்து ஒன் டைம் எக்ஸ்பென்சஸ் தான். இப்ப இத்தனை இவிஎம் தேவைன்னு சொல்லி மொத்தமா கொள்முதல் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வருஷா வருஷம் வாங்கிட்டு இருக்க போறது இல்ல, ஒன் டைம் எக்ஸ்பென்சஸ். ஆனா அந்த ஒன் டைம் எக்ஸ்பென்சஸ் ரொம்ப ஹியூஜா இருக்கும். ஸோ இதையெல்லாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கும், தேவையான சட்ட திருத்தங்கள் அத்தனை செய்ய வேண்டியிருக்கும். அதனால ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. இப்பவே முடிவெடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்தலாம் என்று நினைத்தால் கூட அதை அமல் செய்வதற்கு ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆயிடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து தான் இது சாத்தியம், அதுக்கு முன்னாலாம் முடியாது. ஏன்னா அவ்வளவு ஒர்க் இதுல இருக்கு. ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாகும், இது இந்தியாவுக்கு தேவையான ஒன்றாகும். அது பற்றின ஒரு சிந்தனையை தன்னுடைய உரையில் மீண்டும் கிளப்பி இருக்கிறார் பிரதமர் மோடி.
பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்க வேண்டும் என ஆவேசப்பட்டிருக்கிறாரே.
பிரதமர் மோடி தன்னுடைய உரையில இது ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்கிறார். ஏன்னா கொல்கத்தால ஒரு டாக்டர் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகி கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கும் நிலையில மேற்கு வங்கமே அப்படியே கொந்தளித்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மோடி இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத பார்ப்போம். நாட்டின் சில இடங்களில் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படும் குற்றங்கள் மனதை காயப்படுத்துகிறது. இத்தகைய குற்றங்களுக்கு எதிராக சாமானிய மனிதர்கள் கோபத்தில் கொந்தளிக்கின்றனர். நானும் அதே உணர்வில் தான் இருக்கிறேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க மாநில அரசுகள் மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். கொடூர குற்றம் இழைப்பவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கலாம்.
कि हमारी माताओं, बहनों, बेटियों के प्रति जो, जो अत्याचार हो रहे हैं, उसके प्रति देश का आक्रोश है, जन सामान्य का आक्रोश है। इस आक्रोश को मैं महसूस कर रहा हूं कि जब बलात्कार की या महिलाओं पर अत्याचार की घटनाएं घटती हैं कि जिनको सजा होती है उसकी व्यापक चर्चा हो, ताकि ऐसा पाप करने वालों को भी डर पैदा हो कि ये पाप करने की हालत ये होती है कि फांसी पर लटकना पड़ता है।
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது பல இடத்துல இந்த மனித உரிமை போராளிகள் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு தூக்கு தண்டனையை விதிக்க கூடாது, அதிகபட்சம் ஆயுள் தண்டனை தான். அந்த ஆயுள் தண்டனை ஒரு லிமிட்ல தான் இருக்கணும், ஆயுள் உள்ளவரை தண்டனை அப்படின்னு இருக்கக்கூடாது. அவர்கள் வெளியில் விடப்பட வேண்டும், அவர்களுடைய தனிநபர் சுதந்திரம் மதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில பிரதமர்ங்கிற பொறுப்புல இருக்கக்கூடிய மோடி அவர்கள் சொல்லி இருக்கிறார், இத்தகைய கொடூரமான குற்றங்களை செய்பவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கலாம் அப்படின்னு. ரொம்ப ரீசெண்ட் டேஸா இந்தியால யாருக்கும் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படவில்லை. ராஜீவ்காந்தி கொலை வழக்குல மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருமே ரொம்ப சேஃபா வெளியில வந்துருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இவ்வளவு நடந்திருக்கிற சூழ்நிலையில ரொம்ப முக்கியமான விவாதத்துக்குரிய ஒரு கருத்தை மோடி கிளப்பி இருக்கிறார். பெண்களுக்கு எதிரான கொடூரமான குற்றம் இழைப்பவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கலாம். இதை எத்தனை பேர் ஆதரிக்கிறீங்க? கைதூக்குங்க, பார்க்கணும். இது வந்து பொது விவாதத்துக்கு உட்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா பல நாடுகள் என்ன குற்றம் செய்தாலும் தூக்கு தண்டனை தருவதில்லை, கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கிடையாது அப்படின்னு முடிவெடுத்த நாடுகளும் இருக்கு. அப்படிப்பட்ட சட்டங்களை அமல்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கின்றன. இந்தியால தூக்கு தண்டனை உண்டு, ஆனால் அதை அமல்படுத்துவது குறைவு. அதுவும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு போன்ற மிக கொடூரமான செயல்களில் ஈடுபட்ட எவராயினும் அவர் தூக்கு தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று பிரதமர் மோடி சொல்லியிருப்பது ஒரு மிகச்சிறந்த விவாதத்தை திறந்து வைத்திருக்கிறது. நாம் எல்லாருமே அந்த விவாதத்துல பங்கேற்கணும். ஒரு ஒரு ஓப்பன் டிபேட் ஒன்று இருக்கும். ஸோ இப்போ பல பேர் கேட்கலாம், சார் இப்போ நீங்க என்ன சார் சொல்றீங்க, நீங்க எதை ஆதரிக்கிறீங்க? நான் வந்து தூக்கு தண்டனை தேவைன்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக விரோதிக்கு தண்டனை கொடுக்கிறோம், ஜெயில போடுறோம், அதை சட்டங்கள் அனுமதிக்கின்றன அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? அந்த நபர் சமூகத்தில் கலந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தனிமைப்படுத்தப்படுகிறார். அதுதான். சில பேர் சமூகத்திலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான நபர்கள் இருப்பாங்க. அவர்கள் அரிதினும் அரிதான நபர்களாக இருப்பார். அப்படிப்பட்டவர்களை சமூகத்தில் இல்லாமலேயே ஆக்குவதில் எந்த தவறும் இல்லை என்று கருதுகிறவன் நான். இது என்னுடைய பார்வை, இது என்னுடைய தனிப்பட்ட பார்வை. எனவே நான் தூக்கு தண்டனையை ஆதரிக்கிறேன்.
வங்கதேசம் பற்றி பிரதமர் பேசியதை கவனித்தீர்களா?
வங்கதேசத்தை பத்தி அவர் பேசியிருக்க ரொம்ப முக்கியமான விஷயம், வங்கதேசத்தில் குழப்பமான சூழல் நீடிக்கிறது. அந்த நாட்டில் வசிக்கும் இந்துக்களின் பாதுகாப்பு குறித்து பாரதத்தின் நூத்தி நாற்பது கோடி மக்களும் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். வங்கதேசத்தில் விரைவில் அமைதி திரும்ப வேண்டும். இவ்வளவும் அவர் சொல்லியிருக்கிறார்.
बांग्लादेश में जो कुछ भी हुआ है, एक सौ चालीस करोड़ देशवासियों की चिंता कि वहां हिंदू, वहां के अल्पसंख्यक, उस समुदाय की सुरक्षा सुनिश्चित हो। बांग्लादेश की शांति के प्रति हमारा कमिटमेंट है।
அதுல வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களின் பாதுகாப்பு குறித்து அவர் கவலை தெரிவித்திருக்கிறார். அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பல வீடியோஸ்ல கொடுத்திருக்கோம், தமிழ்நாட்டுல நம்மள மாதிரி வங்கதேசத்தை பற்றி கவர் பண்ண எந்த ஒரு சேனலும் கிடையாது. அது மெயின் ஸ்ட்ரீம் சேனலா இருந்தாலும் சரி, அதாவது சேட்டலைட் சேனலா இருந்தாலும் சரிதான், யூடியூப் சேனலா இருந்தாலும் சரிதான், அத்தனை டீட்டெயில்ஸும் தரோவா கொடுத்துருக்கோம். அதுல நம்ம சொல்லியிருக்கோம் என்னன்னா, முதல்ல வந்து இடஒதுக்கீடு எதிர்ப்புன்னு ஆரம்பிச்சாங்க, அப்புறம் ஷேக் ஹசீனா வெளியில போகணும்னு ஆரம்பிச்சாங்க. வெளியில போனதுக்கு அப்புறம் ஹிந்துக்களை குறிவைத்து ஒரு வெறியாட்டம் ஆடினார்கள். நூற்றுக்கணக்கான இந்துக்களை கொன்று குவித்து இருக்கிறார்கள். ஏராளமான ஹிந்து வழிபாட்டு தலங்களை சேதப்படுத்தி இருக்கிறார்கள். இவ்வளவு நடந்திருக்கு. அப்போ ஹிந்துக்களுக்கு அங்க பாதுகாப்பு இல்லை என்று ஆகிறது. அங்க பாதுகாப்பு இல்லைன்னா பங்களாதேஷ்க்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. தலைவலி இந்தியாவுக்கு. லட்சோப லட்சம் ஹிந்துக்கள் அகதிகளாக இந்தியாவுக்குள் வருவார்கள். இங்க இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையோட அவர்களையும் சேர்த்து கொள்ள முடியாது. வந்த உடனே அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் எல்லாம் கொடுத்துடவும் முடியாது. இந்த விதமாக அகதிகள் உள்ள வந்துதான் ஒரு காலத்துல அஸ்ஸாம் பற்றி எறிந்தது. அஸ்ஸாம் மாணவர் போராட்டம் ரொம்ப விண்ணை முட்டக்கூடிய அளவுக்கு போயிற்று. ராஜீவ்காந்தி இருந்தப்போ அஸ்ஸாமே எங்கேயோ இந்தியா விட்டு பிரிஞ்சு போயிருமோ அப்படிங்கிற அளவுல போராட்டம் இருந்தது. அஸ்ஸாம்ல அந்த டயத்துல பல போர்டு எனக்கு நல்லா நினைவுல இருக்கு. சில போர்டுல என்ன தெரியுமா எழுதி வச்சிருப்பாங்க, இந்திய நாய்களே வெளியேறுங்கள் அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க. அஸ்ஸாம் மாணவர்கள் முன்னெடுத்த போராட்டம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா தணிஞ்சது. அப்புறம் ராஜீவ்காந்தி முன்னிலையில அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாயிற்று. நிறைய இந்த மாதிரி அகதிகள் பிரச்சனையினால இந்தியா நிறைய கஷ்டப்பட்டிருக்கு. அதுக்காக இந்தியா கொடுத்த விலை கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. அதனால இது இந்து அகதியா முஸ்லிம் அகதியாங்கிறது விஷயம் இல்ல. முதல்ல அகதிகள் பிரச்சனை ஏற்படாமல் இருக்கும். அது ஏற்படாமல் இருக்குன்னா பக்கத்து நாடுகள்ல அமைதி நிலவ வேண்டும். அங்க அமைதியா இருந்தா அவங்க இங்க வரமாட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய இந்துக்களும் சரி முஸ்லிம்கள் எல்லாரும் இங்க வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் இந்தியாவில எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அகதியா பாகிஸ்தானுக்கோ பங்களாதேஷ்க்கோ தஞ்சம் போய் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு இங்கே சிறுபான்மையினர் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். எதிர்கட்சியினர் வந்து இங்க சிறுபான்மை பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இங்க பாதுகாப்பு இல்லைன்னா இங்க இருக்க சிறுபான்மையினர் பக்கத்துல இருக்கக்கூடிய பங்களாதேஷ்க்கோ பாகிஸ்தானுக்கோ தஞ்சமடையணும்ல, அகதிகளா போகணும்ல. யாராவது போய் பார்த்திருக்கீங்களா? அந்த இஸ்லாமிய நாடுகளை காட்டிலும் இங்க இருக்க இஸ்லாமியர்கள் பரம சௌக்கியமாக இருக்கிறார்கள். அதான் உண்மை. அரசியலுக்காக நிறைய பேர் அள்ளி விட்டு கொண்டு இருக்கலாம். சோ இங்க அகதிகளா வந்தா இந்தியாவுக்கு தலைவலி, இந்தியாவுடைய பொருளாதாரம் எல்லாத்துக்குமே பிரச்சனை. அப்ப என்னன்னா பங்களாதேஷ் அமைதியா இருக்கணும், பாகிஸ்தான் அமைதியா இருக்கணும், அண்டை நாடுகளும் அமைதியா இருந்தா தான் நாம நிம்மதியா இருக்க முடியும். அது குறித்து மோடி கோடிட்டு காட்டிருக்கிறார். இதை தாண்டி இதை எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கிற பிஹைண்ட் the screen மோடியும் அஜித் தோவலும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் நிறைய யோசித்து சிறப்பாக செயல்படுவார். அது வேற விஷயம். சோ மோடி என்ற அந்த உரை குறிப்பாக பல்வேறு அம்சங்களை கொண்டிருக்கிறது, சிறப்பான பல்வேறு அம்சங்களை கொண்டிருக்கிறது. நம் சிந்தனைக்குரிய பல விஷயங்களை அவர் விட்டு விட்டு சென்றிருக்கிறார். தொடர்ந்து நாம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.